Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல்: அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோவில், கீழையூர், திருக்கோவிலூர் நகர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாசிமக பெருவிழா அழைப்பிதழ் இதோ. பிரதான பைரவ ஸ்தலம் அருள்மிகு சிவானந்தவல்லி உடனாகிய ஸ்ரீ வீரட்டனேஸ்வர சுவாமி திருக்கோவில் மாசிமக பெருவிழா அழைப்பிதழ் இதோ. கோவல் மாநகரின் கண் அருள்பாலித்து வரும் அருள்மிகு சிவானந்தவல்லி உடனாய ஸ்ரீ வீரட்டனேஸ்வர சுவாமிக்கு நாளது குரோதி வருடம் மாசி மாதம் 19ஆம் தேதி 3/3/2025 திங்கட்கிழமை சுக்லபட்ச சதுர்த்தி திதி ரேவதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக மேஷ லக்னத்தில் துஜாரோகணம், அதாவது ரிஷப கொடியேற்றம் செய்து இந்த திருவிழா இனிதே ஆரம்பமாக உள்ளது. திருவிழாவின் விழா விவரங்கள் இதோ உங்களுக்காக. இந்த ஆன்மீக தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.